ஹாய், வணக்கம். ஒரு ஏஐல என்ன விதமான அப்ளிகேஷன்ஸ் உருவாக்கலாம்? வெப் அப்ளிகேஷன்ல என்ன விதமான பிளாட்ஃபார்ம் அப்படின்னாலும், அத என்னென்ன வேணும் உங்களுக்கு உருவாக்குறதுக்கு? உங்களோட லாஜிக்கல் திங்கிங் எப்படி இருக்கணும்? பேசிக்கா என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்? அதுக்கப்புறமா நீங்க ஒரு அப்ளிகேஷன் உருவாக்குறதுக்கு என்ன விதமான டூல் வேணாலும் யூஸ் பண்ணலாம். லைக் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் லவபிள் ஏஐ அப்படிங்கிற ஒரு டூல். லவபிள் ஏஐ என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷனை கிரியேட் பண்ணும். அந்த ப்ராம்ப்ட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பேசிக்கா என்னென்ன நாலேஜ் தேவை? ஏன்னா அந்த லவபிள் ஏஐ எந்த விதமா பிளாட்ஃபார்ம்ல ஒர்க் பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுக்கு கிரெடிட்னு ஒரு தராங்க. கிரெடிட் அப்படிங்கிறது நீங்க கொடுக்கறத அது ப்ராசஸ் பண்ண எடுத்துக்கிற டைமை பொறுத்து அந்த கிரெடிட் உங்களுக்கு குறையும். உதாரணத்துக்கு நீங்க உங்க பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு ரூ. 1000 போடுறீங்க. அடுத்து பர்ச்சேஸ் பண்ண கடைக்கு போறீங்க. அந்த பர்ச்சேஸ் பண்ணும்போது ரூ. 50, ரூ. 100, ரூ. 8, ரூ. 10, ரூ. 15, ரூ. 100 இந்த மாதிரி நீங்க செலவு பண்றீங்க. உங்களோட ஃபோன்பே கியூஆர் கோடு மூலமா அல்லது ஜிபே கியூஆர் கோடு மூலமா செலவு பண்றீங்க. செலவு பண்ண செலவு பண்ண உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல அந்த செலவு பண்றதுக்கு ஏற்ற மாதிரியான பணம் அக்கௌண்ட்ல இருந்து நம்பர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுதான் இந்த கிரெடிட் அப்படின்னு சொல்லக்கூடிய விதங்கள் ஒர்க் பண்ண விஷயம். அது சாட் ஜிபிடியா இருக்கலாம், லவபிள் ஏஐயா இருக்கலாம், என்ன விதமான பிளாட்ஃபார்மா வேணா இருக்கலாம். இந்த மெத்தட்ல தான் அதோட கிரெடிட்ஸ் வந்து உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது. அந்த கிரெடிட்ஸை லோட் பண்றதுக்கு நிறைய மெத்தட் இருக்கு. என்னென்ன மெத்தட்ல லோட் பண்ணலாம்? நீங்க ஒரு குறிப்பிட்ட அளவு பேமெண்ட் பண்ணி அவங்களோட கிரெடிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம், அல்லது ஒரு ரெஃபரன்ஸ் மூலமா அந்த கிரெடிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதில் உங்களுக்கு கிரெடிட்டை கொடுக்கறதுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ இப்போ நம்ம ஒரு அப்ளிகேஷன் கிரியேட் பண்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன லாஜிக்கல் தாட் வேணும், உங்களுக்கு என்னென்ன பேசிக்கா நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேசிக்கா ஒரு அப்ளிகேஷன் கிரியேட் பண்றதுக்கு ரெண்டு விதமான நாலேஜ் தேவை. ஒரு விதமான நாலேஜ் டேட்டா பேஸ்ட் ஸ்டோர் ஆகணுமா, அல்லது ஜஸ்ட் நான் வந்து ஒரு விஷயத்த ஷோ மட்டும் பண்றேனா? இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஸ்டாட்டிக் வெப்சைட் அல்லது டைனமிக் வெப்சைட். ஸ்டாட்டிக் வெப்சைட் அப்படிங்கிறது வெப்சைட்டுக்குள்ள நீங்க கொடுக்குற கண்டென்ட் அப்படியே ஷோ பண்ணும், எப்பவுமே ஷோ பண்ணிட்டே இருக்கும். அதில் நீங்க போயிட்டு எதுவும் மாத்துறதோ பண்றதோ எதுவுமே முடியாது. நீங்க அதோட ஸ்டாட்டிக் வெப்சைட்டோட ஓனராகவே இருந்தாலும் கூட. டைனமிக் வெப்சைட் அப்படிங்கிறது நீங்க அந்த பிக்சர்ஸ் மாத்தலாம், உள்ள ஒரு டீட்டெயில் கேட்கலாம், கான்டாக்ட் ஃபார்ம்ல இருந்து உங்களை தொடர்பு கொள்றவங்களோட கான்டாக்ட் எடுக்கலாம். அடுத்தது ஒரு சின்ன இது நடத்தலாம், குவிஸ் ப்ரோக்ராம் நடத்தலாம், அல்லது உங்களுக்கான மார்க்கெட்டிங் என்கொயரி ஜெனரேட் பண்றதுக்கு கஸ்டமருக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் தேவை. இந்த டீட்டெயில் கஸ்டமர் ஃபில் பண்ணும்போது அது வந்து ஸ்டோர் பண்றதுக்கு ஒரு இடம் தேவை. அந்த இடம் தான் வந்து வெப்ல சர்வர்னு கொடுக்குறாங்க. அந்த ஸ்டோர் பண்றதுக்கான மெத்தடாலஜி என்ன மெத்தடாலஜி யூஸ் பண்ணலாம்? எனக்கு ஆரம்பத்துல கற்றுக் கொடுத்தது ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட 99 2000ல கற்றுக் கொடுத்தவங்க ஒரு பீரோவை உதாரணமா வச்சுக்கிட்ட சொன்னாங்க. நம்ம வீட்டில் இருக்க மர பீரோவா இருக்கலாம், இல்லை இரும்பு பீரோவா இருக்கலாம், என்ன விதமான பீரோவா இருந்தாலும் அந்த பீரோ ஃபுல்லாவே உள்ள காலியா இருந்து அதுக்குள்ள நம்ம பொருளை நிறைய வைக்க முடியாது.
அது என்ன பண்றோம்? பார்ட்டிஷன் பண்றோம். ஒரு 3 பார்ட்டிஷன் அல்லது 4 பார்ட்டிஷன் பண்றோம். ஒரு ஒரு பார்ட்டிஷனுக்குள்ளேயும் ஒரு பார்ட்டிஷன்ல பேண்ட் ஷர்ட் மட்டும் வைக்கிறேன், இன்னொரு பார்ட்டிஷன்ல என்னோட டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறேன், இன்னொரு பார்ட்டிஷன்ல என் ஒய்ஃபோட திங்ஸ் வைக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் நான் வச்சுக்கிட்டேன். இது பார்ட்டிஷன் அப்படின்னு சொல்றோம். இந்த பார்ட்டிஷனுக்குள்ளவே கூட என்னென்ன பண்ணலாம்? சின்ன சின்னதா பார்ட்டிஷன் கிரியேட் பண்ணலாம். ஒரு பேண்ட் ஷர்ட் வைக்கிற இடத்துல பேண்ட் மட்டும் வைக்கிறதுக்கு, ஷர்ட் மட்டும் வைக்கிறதுக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த பார்ட்டிஷனை நான் வந்து ஒரு 1 to 10 அப்படின்னு பிரிச்சுக்கிறேன். பார்ட்டிஷனை 1 to 10 பிரிக்கும்போது 1ல வந்து பேண்ட் மட்டும் வைக்கிறேன், 2ல வந்து ஷர்ட் மட்டும் வைக்கிறேன், 3ல வந்து இன்னர்ஸ் மட்டும் வைக்கிறேன். இந்த மாதிரி பார்ட்டிஷனை பிரிச்சுக்கிறேன். இந்த ஒரு ஒரு பார்ட்டிஷனையுமே நாம டேட்டாபேஸ்க்குள்ள டேபிள்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ நான் கிரியேட் பண்ற ஒரு அப்ளிகேஷனுக்கு எனக்கு என்னென்ன டேபிள்ஸ் தேவை அப்படிங்கிற ஒரு நாலேஜ் எனக்கு வேணும். அந்த டேபிளுக்குள்ள எப்படி எப்படிலாம் எது எதெல்லாம் என்ன ஃபங்க்ஷன் ஆகும். இந்த ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு உதாரணமா மொபைல் நம்பரை மட்டுமே சொல்றேன். ஒரு மொபைல் நம்பர் நான் இன்புட் ஃபீல்டில் ஒரு இடத்துல வாங்குறேன் அப்படின்னா அந்த மொபைல் நம்பரோட வேலிடேஷன் எப்படிலாம் இருக்கலாம். நம்ம ஊர்ல இப்போ மொபைல் நம்பர் 10 டிஜிட் இருக்கு. ஸோ அந்த மொபைல் நம்பர் ஃபீல்டில் நம்பர்ஸ் மட்டும் தான் வாங்கணும். அந்த நம்பர்ஸும் கூட எப்படி வாங்கணும்? 10 டிஜிட் மட்டும் தான் வாங்கணும். 10 டிஜிட்டுக்கு மேலேயும் போகக்கூடாது, 10 டிஜிட்டுக்கு கீழேயும் வரக்கூடாது. 10 டிஜிட்டுக்கு கீழேயும் வரக்கூடாது. அந்த 10 டிஜிட் எக்ஸாக்ட் 10 டிஜிட் வாங்குற ஒரு வேலிடேஷன் அங்கே நான் கிரியேட் பண்றேன். அடுத்தது 1 2 3ல நம்ம ஊர்ல இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல மொபைல் நம்பர் ஆரம்பிக்காது. ஸோ மொபைல் நம்பர் ஆரம்பிக்கிறது என்ன லெட்டர்ல ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணலாம். 0ல ஆரம்பிக்க கூடாது, 1 2 3ல ஆரம்பிக்க கூடாது. இது அந்த பர்டிகுலர் மொபைல் நம்பர் ஸ்டோர் பண்ற ஃபீல்டுல டேட்டாபேஸ்ல இது எல்லாமே நான் கொடுக்குறேன். இதுதான் வந்து என்னோட வேலிடேஷன். இதுதான் டேட்டாபேஸ்க்கான ஒரு 0.01% ஸ்டார்டிங் ஸ்பேஸ்னு வச்சுக்கலாம். இதை பேஸ் பண்ணி அடுத்தடுத்தது எல்லாமே ஒரு டேட்டாபேஸ்க்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற கிரியேஷன் எல்லாமே நம்ம கொண்டு போகலாம். இன்னைய செஷன் இதோட முடிச்சுக்கிறேன். Bye from SIVAKUMARAN RAMALINGAM.